இயக்குனர் கேஜி ஜி பாலசுப்ரமணியம் இயக்கத்தில் எஸ்ஆர் பிரகாஷ் பாபு மற்றும் எஸ்ஆர் பிரபு ஆஃப் பொட்டன்சியல் ஸ்டுடியோஸ் எல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பிளாக் இதில் ஜீவா பிரியா பவானி சங்கர் விவேக் பிரசன்னா மற்றும் பலர் நடித்திருக்காங்க சாம் சி இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு பிளாக் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இந்த படம் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் பிவி சங்கர் அவர்கிட்ட தான் இந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன் அவர் கேட்டவுனே இருங்க இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னால் தான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும் நான் வந்து பொட்டன்ஷியலில் பேசுகிறேன் பேசிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு நான் அது ஒரு டூ டேஸ்லேயே சொல்லிட்டாரு வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு நம்ம போய் கதை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு போய் பிரகாஷ் பாபு சாரை பார்த்தும் கதை சொன்னோம் சொன்னோன்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரில ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும் எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது கதை நல்லா இருக்குது ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னார் சரி நம்ம வேண்டான்னு தான் அப்படி சொல்கிறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அப்படியே போயிடுச்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்தே ஃபோன் வந்தது ஃபோன் வந்து நான் கேட்டனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னனே அது பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு சரி ஒரு உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காங்க போலருக்கு சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரு கேட்ட சேஞ்ச் என்னென்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை டீ பண்ணி அதை பண்ணி கொண்டு போய் சார் இந்த வாட்டி மறுபடியும் நரேஷன் பண்ணேன்னா எனக்கும் நரேஷன் பண்ணுறதுக்கும் கஷ்டம் ஏற்கனவே சொல்லிட்டேன் நீங்கள் அதே இதோட இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்களும் கேட்பீங்களான்னு தெரில எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரில ஸ்கிரிப்டாக வேணால் கொடுத்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லை நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன் நான் படிக்கணும் அப்படின்னாரு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தான் படித்தோம் படிச்சுட்டு ஒரு டூ டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பார்க்குற நல்ல நேரம் அந்த மாதிரி இதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னோன்னா அப்போ இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னார் நான் கதையை பற்றி எதாவது ஃபீட்பேக் சொல்லுவார் அகெய்ன் வந்து நான் எதிர்பார்த்தது இல்லை அப்படி சொல்லுவார் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன் ஆனால் அன்றைக்கி சைன் பண்ணிவிட்டு வந்துட்டோம் ஸோ அப்படிதான் அந்த படம் ஃபஸ்ட்டு சைன் பண்ணோம் அந்த நேரத்தில் பி வி சங்கர் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்னென்னு போயிட்டுருக்குது என்ன அப்டேட்டு எதுவுமே கேட்டதில்லை ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ளே உள்ளே கொண்டு போனது தான் என்ன சாரி பிரகாஷ் சார் அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்க சார் பிரபு சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு தங்க புப்பார் சார் வந்து எப்படின்னா அது ரொம்ப எங்களுக்குள்ள ஒரு மிக்சடான ஒரு இருந்தால் சில நேரம் ரொம்ப நல்லா போகும் சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார் இப்படி வேண்டாம் சார்னு எங்களுக்குள்ள நிறைய இது இருக்கும் ஆனால் எண்ட் ஆஃப் த டே வந்து தங்க புப்பார் சார் தான் வந்து என்ன சொல்கிறது ஃபுல் நம்மளை எப்படி சொல்கிறது இது இப்படி தான் இருக்கணும் போலாம் நீங்கள் யோசிக்கிறது வேற ஆடியன்ஸ் வேறு அப்படிங்கிற அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு பிரகாஷ் சார் சொன்னார்ன்னு சொன்னேன் இல்லைங்களா நீ வச்சுருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணுன்னா ஒரு கேப் இருக்குன்னு அந்த கேப்பை வந்து செம்மையாக ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப லைட்டாக ஸ்கிரிப்ட் ஸ்டூட் போகும்போது தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது நம்ம வச்சுருந்த அந்த ரா வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த நேரத்தில் தங்களுப்பார் சாருக்கு ரொம்ப நன்றி பிரபு சார் பிரபு சாரும் என்ன சொல்கிறது அவர் அவ்வளோவா இன்ட்ராக்ட் ஆக மாட்டார் ஸ்கிரிப்ட் சைடு அதுலாம் ஜஸ்ட்டு எப்போ படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது வேறு கூகுள் சார் அதுக்கப்புறம் கூகுள் சார் கூகுள் சார் வந்து எப்படி சொல்கிறதுனா இந்த ஸ்கிரிப்ட் நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோங்கிறது அது உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும் அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு அந்த என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரின்னு வச்சுக்கலாமே இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம் இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த அந்த சொல்லுவோம்ல லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரைன் சொல்லுவாங்க லெஃப்ட் பிரெயின் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கும் ரைட் பிரெயின் வந்து க்ரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு தெரிஞ்ச அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அதுன்னு நினைக்கிறார் ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டார்னு சொல்லுவோம் இல்லையா இந்த இது ஏன் அப்படி ஃப்ளிப்பாக இருக்குது இது வந்து இப்படி இருக்கணும் அப்படிம்பாரு யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம் அது அவருக்கு மட்டும்தான் அந்த சென்ஸ் அதாவது அர்த்மெட்டிக்காக எந்த விஷயத்தையும் பார்க்குறது அது ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவரு அது அவ்வளோ அர்த்மெட்டிக்காக பார்க்குறது இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பா பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும் நானே யோசிப்பேன் நிச்சயமாக இவர் வந்து அந்த இவருக்கு இந்த இந்த திசை பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணது போல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பில்வ சார் பிலோ சார் வந்து நான் இருந்து வேண்டான்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான் கம்பெனியில் எனக்கு வேண்டவே வேண்டாம் சார் ஏன்னா எனக்கு வந்து நாளைய இயக்குநர்லேருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கு அப்படி சதீஷ்னு சொல்லி நாளைய இயக்குநர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம் அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம் ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் ஒரு ப்ரஷ்னல் பிரச்சனைகள் நிறையா இருந்ததுனால பண்ண முடியல அப்புறம் பிலோ சார் இதான் பண்ணுறாரு அப்படின்னு போனாங்க போன நாள்லேருந்து எங்களுக்கும் அவருக்கு ரொம்ப இதுதான் க்ளாஸ் தான் ஒரு ஷார்ட்டு இது பண்ணுறதுனா கூட பயங்கரம் நான் எம்படம்னு சொல்லுவேன் அவர் இது எம்படம் அப்படிம்பார் அவரு அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்க யார் என் ஆஃப் த டே இது எம்படம் நான் தான் டைரக்டர் நான் தான் போய் மியூசிக் வாங்கினோம் நீங்கள் இதை வைங்க அப்படின்போ பயங்கரமாக அறிக்கமாட்டிருக்கோம் இந்த இதில் அமைதிப்படையில் அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபஸ்ட் நாள் போனப்போ அப்படியே பிலோவா பெரிய எடிட்ரு அப்படின்னு அப்படியே சரி இந்த ஒரு கரெக்ஷன் இப்படி அப்படின்னு ஆரம்பித்தோம் அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பித்தேன் அப்புறம் படம் முடியும் போதெல்லாம் சண்டையே போட ஆரம்பித்தாச்சு அவரே சொல்லுவார் உங்களுக்கு உங்களுக்கு வேணான்னா வச்சு கொடுத்துட்றேன் என்ன கேட்காதீங்க போங்க அப்படிங்கிற அந்தளவுக்கு சண்டை போடுவோம் எண்டாவது டே வாங்க சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார் அப்படி ஒரு இது ஒரு விவேக் பிரசனை சார் அவர் சொன்ன மாதிரியே அவர் டென் இயர்ஸாக தெரியும் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அவர் எங்களோடய ஷார்ட் ஃபிலிம் நாளை இயக்குநர்ல கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு இன்னொரு வெர்ஷன் சொல்லலாம் அந்த ஷார்ட் ஃபிலிமை அதை நாங்கள் எடுத்திருந்தோம் அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணி பண்ணிகிட்ருக்கிற ஒருத்தர் வேறு யாரையும் ஒன்றும் மிஸ் பண்ணல அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னோடய அசிஸ்டன்ட்ஸ் ஜெனித்து சுகன் ஆஷிக் அப்புறம் கோ டைரக்டரு எல்லாருக்குமே என்னுடைய சாம் சார் சார் மாதிரி எப்படி பிலோ சார் எனக்கு வந்து இப்போ ஆர்கூமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சாம் சார்கிட்ட ஆர்கியூமெண்ட்டே இருக்காது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அப்படியே போனோம்னா ஆஹா இன்னும் நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பார் ரொம்ப என்ன சொல்கிறது நம்ம ஒரு ஃபஸ்ட் படம் டைரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே வச்சுக்க மாட்டார் அப்படியா சார் பண்ணி பார்க்கலாம் சார் நம்மளே ஒரு நாள் சொல்லிவிட்டு நம்ம நல்லா நம்ம நேற்று சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போ ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பாரு அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக ஒரு பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் சாம் சார் அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும் மியூசிக் இல்லாமல் அந்த படம் பார்க்குறதுக்கும் மியூசிக்கோட அந்த படத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ஏன்னா ஏன்னா இது த்ரில்லருங்கிறனால நிறையா மியூசிக்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸை பேஸ் பண்ணி இருந்த படங்கிறதுனால அது அது சரியாக அந்த கேப்பில் அதை உட்காந்தா தானே நல்லாயிருக்கும் அதை அவர் வந்து அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்துட்டார் அப்படின்னு